அன்பினால் என்னை ஆட்கொண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 280வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 281வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். தந்தையாகிய தனது அழைப்பின் பேரில் தன்னை சந்தித்த ராமனை வாழ்த்தியவாறே மன்னனாக இருந்து நாடாளும் பொறுப்பை நீ ஏற்பாய் மகனே என்று தயரதன் அன்புடன் கூறுதல். பாடல் எண் 281. அன்பருள வான்தூவும் அறமழை போல் நன்மகனே, இன்பமருள் நாடு போற்றும் இதயம் ஆளும் உன்னதனே, மன்னவனாய் நாடாழ்வாய் மன்னுயிர் பேண் அன்பகமே, உன்னை தயார் செய்வாய் உலகாள என்றனனே. இதுவே அந்த 281வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பருள வாந்தூவும் அறமழை போல் நன்மகனே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது அழைப்பின் பேரில் தன்னை வந்து சந்தித்து வணங்கி நின்ற தன் அருமை மகனாகிய ராமனை மன்னவனாகிய தயரதன் அன்பின் பெருக்கத்தால் வாழ்த்தி வரவேற்றான். அன்பின் பெருக்கத்தால் தான் கொண்ட எல்லையில்லா அன்பினை உலகுக்கு அருள வேண்டி அந்த அன்பின் பெருக்கமே அறம் என்னும் மாமழையாக வானில் வந்து நின்ற வண்ணம் பேரன்பினையே அந்த வானம் மண்ணிலே தூவி மகிழ்வதன் மூலம் உலகினையே காத்து நிற்கும் சிறப்பு போல் சிறந்த அறப்பண்புகளால் மேன்மையடைந்த நல்ல பண்பு கொண்ட மகனே, இன்பமருள் நாடு போற்றும் இதயமாளும் உன்னதனே, நீ இந்த நாட்டு மக்கள் யாவரும் விரும்பி போற்றும் அனைத்து நற்பண்புகளும் நிறைந்தவனாக காணப்படுகிறாய். அதனால்தான் இன்பங்களே அருளக்கூடிய இந்த கோசல நாடே போற்றக்கூடிய வண்ணம் இந்த நாட்டில் வாழும் அனைத்து உயிர்களின் இதயங்களையும் நீ உனது பண்பின் சிறப்பினால் கவர்ந்து அந்த இதயங்கள் யாவற்றையும் ஆட்சி செய்யும் உன்னதம் என்னும் உயர்ந்த நிலையை அடைந்த உயர்ந்தவனாக திகழ்கிறாய். மன்னவனாய் நாடாழ்வாய் மண்ணுயிர் பேண் அன்பகமே. அத்தகைய நீயே இனிமேல் இந்த நாட்டை ஆள்வதற்குரிய இளவரசனாக பட்டம் சூட்டப்பட போகிறாய் என்பதால் ஒரு மன்னனுக்குரிய கடமை உணர்வுடன் இந்த நாட்டினை நீ ஆட்சி செய்வாயாக. மண்ணுயிர் என்னும் நிலை பெற்று நிலைத்து வாழும் அனைத்து உயிரினங்களையும் பேணி காப்பதற்கு அடிப்படையான உயிர் அன்பு என்னும் பேரன்பு கொண்ட இதயத்தை தாங்கிய உன் இதயம் அன்பே குடிகொண்ட அன்பின் அகமாக திகழ்கிறது. ஆகையால் நாட்டை ஆள்வதற்கு நீயே மிகவும் பொருத்தமானவனும் ஆகிறாய். உன்னை தயார் செய்வாய் உலகாள என்றனனே. ஆதலால் இந்த நாட்டின் ஆட்சி பொறுப்பினை ஏற்று நாட்டினை ஆள்வதற்கு உன்னை தயார் நிலையில் வைத்திருப்பாய் மகனே என்று தயரதன் தனது மகனான ராமனிடம் உரைத்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 282வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.